Okay okay. உவள்கள் நிறைந்த அவைக்கு இவளின் வணக்கம். ஓகே, இந்த புத்தகத்தில் வந்துட்டு முதல்ல இது பதிப்பாகி வந்தப்போ வாங்கின சில பேர்ல நானும் ஒரு ஆள். இந்த அவள் ஓகே இவள் ஓகே உவள்னா என்னன்னு கேட்டாங்க. ஏதோ ரைமிங்காக வச்சுருக்காங்கன்னு யாரோ சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்புறம்தான் பார்த்தா தேடி எடுத்து வாசிச்சா உவளுக்கு இலக்கணத்துலேயும் ஒரு பொருள் இருக்குது, இலக்கியத்துலேயும் குறிப்பீடுகள் இருக்குது. ஸோ இலக்கணமாக பார்த்தீங்கன்னா இது பெண்பால் பன்மை, உவள்னா பெண்கள் அப்படின்னு அர்த்தம். இதே வந்துட்டு இலக்கியத்தில் பரிபாடலில் குறிப்பு இருக்குது. பரிபாடல் 11, அதில் வந்துட்டு உவள்ன்றது வந்துட்டு முன் நிற்பவள், முன் நடத்தி செல்பவள். ஸோ எங்கள் எல்லாரையும் முன் நடத்தி செல்கிற நிவேதிதா தோழருக்கு ஒரு சிறப்பு வணக்கம். நிறைய எழுதி வச்சேன், கொஞ்சமாக தான் சொல்கிறேன். அப்புறம் இந்த அவையை பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. பெரும்பாலும் பெண்கள் பசுமையாக கலகலன் சிரிப்பொலியோட. ஓகே, பெண்கள் சேர்ந்தாலே வந்துட்டு ஒன்று காசிப் பேசுவாங்க, இல்லைன்னா ஒருத்தரை பற்றி ஒருத்தர் பொறாமப்படுவாங்க, சண்டை போடுவாங்க. இந்த மாதிரிலாம் வந்துட்டு ஒரு பொது சமூகம் பெண் பற்றிய வெறுப்பை ஒரு சிந்தனையிலேயே விதைச்சிருது எல்லாருக்கும். இது எல்லாமே மித்து. ஓகே, இங்கே வந்துட்டு ஆசிரியர் பெயர் குறிப்பிடாமல் அட்டைப்படத்தில் பார்த்தீங்கன்னா முச்சந்து மன்றம்னு இருக்கும். முச்சந்து மன்றம் வந்துட்டு 4 பெண்கள் சேர்ந்து உருவாக்கிய வாசிப்பு அரங்கம். எக்ஸ்தலத்தில் எப்போ வந்துட்டு உரையாடலாம், குரலால் உரையாடலான்ற அந்த ஒரு வசதி வந்தப்போ எல்லாருமே இஷ்டத்துக்கு பேசினாங்க, என்னென்னமோ பேசினாங்க. அப்போ உள்ளே வந்த ஆள் தான் நானும். ஆனால் வந்துட்டு முச்சந்து மன்றம் நிறைய வாசிப்பரங்கங்கள் இருக்குது, நிறைய புக் கிளப்ஸ் இருக்குது. அதில் வந்துட்டு பரியின் பணுவல் பட்டறை, செங்காந்தல் வாசிப்பரக்கம், இறைமொழியனார், குட்டி சோறு, இந்த மாதிரி நிறைய வாசிப்பரங்கம் இருக்குது. இதில் முச்சந்து மன்றம் உவள் எங்கள் எல்லாருக்கும் முன்னோடி. ஏன்னா 100 புத்தகத்தெல்லாம் எப்பயோ அவங்க முடிச்சிட்டாங்க. 100 புத்தகங்களை வாசித்து உரையாடி சண்டை போட்டு விவாதித்து எழுத்தாளர்களை கூட்டு வந்து பேச வச்சு அவங்க பெர்ஸ்பெக்டிவை சொல்ல வச்சு, நான் அந்த எக்ஸ்தலத்தில் ஆரம்பித்து பறந்த பச்சைக்கிளி தான் நானும். அதனால எனக்கு இந்த புக்கு வந்துட்டு ரொம்ப பர்சனல், ரொம்ப ஸ்பெஷல். அதனால தான் சண்டை போட்டு நான் தான் பேசுவேன்னு வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் வந்துட்டு ஓகே, நான் நிறையா ஸ்கிப் பண்ணுறேன் நேரம் இல்லைன்றதுனால. இது 4 தோழர்கள். முதல்ல வந்துட்டு மீரா தோழர், அவரோட கதைகள். மீரா தோழர் தான் எனக்கு இந்த நால்வரில் முதல்ல அறிமுகமானவங்க. ரொம்ப பழகிறதுக்கு இனிமையானவங்க. இன்னைக்கு வரைக்கும் நான் நேரில் சந்திச்சதில்லை. ஆனால் வந்துட்டு அவங்க வேற ஒரு நாட்டில் இருக்கிறாங்க. அவங்க வந்துட்டு ஒரு 3 கதைகள் எழுதியிருக்காங்க. இதில் மொத்தம் 16 கதை, இதில் 3 கதை எழுதியிருக்காங்க. எனக்கு வந்துட்டு முன்னாடி தூக்கமின்மை பிரச்சனை இருந்துச்சு. அப்போ வந்துட்டு மழை இரைச்சல் ஓசை, அதை கேளு காதில், உனக்கு வந்துட்டு தூக்கமின்மை பிரச்சனை கொஞ்சம் செட்டில் ஆகும் அப்படின்னாங்க. அது வந்துட்டு ஒரு தெரப்பி ஆக்சுவலி. ஸோ அதே ஒரு தெரப்பியை வந்துட்டு இங்கே கதையில் ஒரு கதாபாத்திரம் உபயோகிச்சிருக்கும். ஃபஸ்ட்டு அது எஸ்கேபிசமாக தெரியும், அப்புறம் சிந்திக்கிறதுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும், அதுக்கப்புறம் சூழலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாறிக்க போகிறோமா இல்லை நமக்கு ஏற்ற மாதிரி சூழலை மாற்ற போகிறோமான்னு அது யோசிக்கும். ஸோ அதை ரொம்ப அழகாக சொல்லியிருந்தாங்க. அந்த கதாபாத்திரம் என்ன முடிவு எடுத்துச்சுன்னு வாசிச்சுக்கோங்க. நான் புனைவுன்றதுனால கதை எதையுமே சொல்லாமல் ரொம்ப குறிப்பீடு இல்லாமல் ஜென்ரலாக தான் நான் சொல்கிறேன். அடுத்து வந்துட்டு ரெண்டாவது கதை வந்துட்டு நம்மளாம் ரொம்ப பொறுப்பாக இருப்போம், இருக்கிற வரைக்கும் இருப்போம். நம்ம போனதுக்கப்புறம் யாருக்கு கூட பொறுப்பாக இருப்பா? இப்போ வந்துட்டு ஒரு வீட்டு தலைவரோ இல்லை வீட்டில் முக்கியமாக இருக்கிற பெண்ணோ இறந்ததுக்கப்புறம் இந்த நாமினி பிரச்சனை எல்லா இடத்துலையும் வந்து நான் பார்த்துருக்கேன். வாரிசு சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு இஷ்யூஸ் வருது, நாமினி போடுறதுல பிரச்சனை நிறைய அந்த மாதிரி. ஸோ அது எல்லாத்தையும் வந்துட்டு ஒரு அலாரம் மாதிரி எல்லாருக்குமா ஒரு வாழ்க்கையை பற்றி சொல்லியிருக்காங்க. அடுத்து மூணாவது கதை வந்துட்டு ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஜானர். என்னென்னா, ஒரு நம்ம இப்போ சமீபத்தில் கேம் ஓவர் படம் வந்துச்சுல்ல, டாப்ஸி நடித்தது. ஒரு இரவில் நடக்கிற கதை ஒரு த்ரில்லர் மாதிரி இருக்கும். அதுக்கு சற்றும் குறைவில்லாமல் ஒரு 3-4 பக்கத்துலேயே வந்துட்டு ஒரு இரவில் நடக்கிற ஒரு சில விஷயங்களை ரொம்ப அழகாக ஒரு திக் திக் நிமிடங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக மீரா தோழர் க்ரைம் நாவலோ டிடெக்டிவ் ஸ்டோரிஸோ இன்னும் நிறையா எழுதலாம். அடுத்தது வந்துட்டு கோமதி தோழரோட கதைகள். இவங்க வந்துட்டு ஒரு ரெண்டே கதை தான் எழுதியிருக்காங்க, நறுக்கு தெரிச்சா மாதிரி. ஒன்று வந்துட்டு நம்ம எழுத்தாளர் வெண்பாவோட தாயணை எல்லாரும் படிச்சிருப்பீங்க. ஜெனட்டிக் இன்ஜினியரிங் பற்றி பேசியிருப்பாங்க. அதாவது மருத்துவ பின்புலம் இல்லாதவங்களுக்கும் எல்லாமே புரிகிற மாதிரி ஒரு சொல்லாடலில் எழுதியிருப்பாங்க. இந்த கதை இவங்க சொன்ன ஒரு கதையிலையும் ஜெனட்டிக் டிஸார்டர்னால சொந்தத்துக்குள்ளே கல்யாணம் பண்ணுறதுனால சில பிரச்சனைகள், அதனால ஒரு கதாபாத்திரம் எப்படி பாதிக்கப்படுதுன்றத சில ஃப்ளாஷ்பேக்குகளோடு சேர்ந்து சொல்லியிருப்பாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அடுத்தது வந்துட்டு அந்தோணின்னு ஒரு கதை. நம்ம எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு கில்ட் இருக்கும், ஏதோ ஒரு இடத்துல ஒரு கில்ட் இருந்திருக்கும். எனக்குமே உண்டு. என்னென்னா, நான் ஒரு 11ஆவது வகுப்பு படிக்கிறப்ப என்னோடய பஸ்மேட் தோழி ஒருத்தவங்க வேறு ஸ்கூலு, வேறு டிபார்ட்மெண்ட், அவங்க தேர்ட் குரூப், நான் ஃபர்ஸ்ட் குரூப். பட் ஸ்டில் பேசுகிறதுக்கு நிறையா கிடைக்கும். ஏன்னா அவங்க சிந்திக்கிற விதம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க வந்துட்டு 11ஆம் வகுப்பு பூரா நாங்கள் பயணம் செஞ்சோம். 12ஆம் வகுப்பு போனப்போ அவங்கள காணோம் பஸ்ஸில், அந்த வழக்கமான பஸ்ஸில் காணோம். சரி வண்டி கிண்டி வாங்கிட்டாங்க போல், இல்லை டியூஷன் டைமிங் ஏதாவது மாறி இருக்கும்னு நினச்சி நானும் விட்டுட்டேன். அப்புறம் பார்த்தா சில செய்தி வருது, பஸ்லேயே அவங்களுக்கு சில சீண்டல்கள் இருந்தது, ஈவ் டீசிங் மாதிரி. நான் என்ன சொன்னேன், நான் வளர்ந்த சூழ்நிலை மாதிரி தான் எல்லாரும் வீடு இருக்குன்ற ஒரு அறியாமையில் இதெல்லாம் தட்டி விட்டுட்டு போங்க, அப்பாட்ட சொல்லுங்கள் அந்த மாதிரி சொல்லிட்டு ஒரு தைரியம் மாதிரி கொடுத்துட்டு ஒரு இயலாமை, ஒரு சொல்ல தெரியாமல் எதையோ எதையோ சொல்லி வச்சுருக்கேன். பட் அவங்களால எதையும் ஃபாலோ பண்ண முடியல. பட் அந்த ஈவ் டீசிங் கொஞ்சம் தள்ளி போய் வீடு வரைக்கும் அந்த நபர் தேடி போய் அதை வீட்டில் சரியாக புரிஞ்சுக்காம எங்கள் அப்பாவே சந்தேகப்பட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தன் வாழ்க்கையை முடிச்சுக்கிட்டாங்க. ஸோ அதனால எனக்கு இப்போ வரைக்கும் யாராவது ஏதாவது பேனிக்னு சொன்னாங்கன்னா எனக்கு வந்துட்டு அது கண்டிப்பாக போய் ஹெல்ப் பண்ணிடணும்னு இருக்கும். அதே மாதிரியான ஒரு கில்ட்டு தான் அந்தோணி கதையில் இவங்களுக்கு. அதோட ஒரு பல்கலைக்கழக சூழலில் பொருளாதாரமாகவும் எவ்வளோ சிக்கல்கள் இருக்குது, ஜாதி அரசியலும் எவ்வளோ இருக்குன்றதை சொல்லியிருந்தாங்க. அடுத்தது வந்துட்டு டாக்டர் நாகஜோதியோட கதைகள் 6 கதை எழுதியிருக்காங்க அவங்க. நிறைய கிராஸ் ஓவர்ஸ் வருது இவங்களதுலேயும் சரி காளியோடதுலேயும் சரி, நிறைய கிராஸ் ஓவர் வருது. நம்ம லியோ, கைதி, விக்ரம் அந்த மாதிரி. ஸோ பல்லவியோட அம்மா, பல்லவியோட ஒரு ரயில் பயணம். நம்ம எல்லாருக்குமே ஒரு ரயில் பயணம் இருக்கும். அந்த ரயில் பயணத்தில் சில நபர்களை நம்ம பார்த்துருப்போம், ஒரே ஒரு வாட்டி தான் பார்த்துருப்போம், அடுத்து பார்த்தே இருக்க மாட்டோம். ஆனால் அவங்கக்கிட்ட இருந்து சில டேக் அவேஸ் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு விஷயத்த ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. போகிற போக்கில் ஒரு புராண கதையை பொலையர்னு ஒன்று பொழந்துட்டு போயிருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. அப்புறம் பச்சைக்கிளியை பற்றி எழுதியிருந்தாங்க. என்னை பற்றி இல்லை, ஒரிஜினல் பச்சைக்கிளியை பற்றி எழுதியிருந்தாங்க. கூண்டுக்குள்ளே இருந்துச்சு அது. ஒரு பையன் வாங்கிட்டு வந்து அதை மேலே அன்பு செலுத்துறேன்னு கிலோ கணக்கில் மாம்பழத்தை வாங்கி விட்டு வந்து வச்சு சாப்பிடு சாப்பிடு சாப்பிடுன்னு. பச்சைக்கிளி சொல்லிச்சாடா உங்ககிட்ட மாம்பழம் அதுக்கு பிடிக்கும்னு. இது 6வது கதை. இதுலேருந்து நேராக மொதல் கதைக்கு போனீங்கன்னா இதே மாதிரியான ஒரு சூழலில் தான் அந்த ஒரு கதாபாத்திரம் இருக்கும். அதில் வந்துட்டு எல்லாரும் சொல்லுவாங்க, உனக்கு என்ன பிடிக்கும்ன்றது உனக்கே தெரியாது, எனக்கு தான் தெரியும். உனக்கு என்ன நல்லதுன்றது எனக்கு தான் தெரியும். இந்த மாதிரியான ஒரு கதை ஒரு சில இது இருக்கும். என்னைக்கு அது வெடிக்கும்னு தெரியாது. நிறைய இடத்துல இவங்க 4 பேருமே ஓப்பன் எண்டாக விட்டுருக்காங்க. புனைவுன்றதுனால உங்களோட கற்பனைக்கு விட்டுருக்காங்க. இவங்க வந்துட்டு பல உளவியல் உண்மைகளை ரொம்ப உணர்வுகளோட சொல்லியிருக்காங்கன்னு நான் சொல்லுவேன். எமோஷன்ஸோட சொல்லியிருக்காங்க. நல்லா இருந்துச்சு. அடுத்தது காளி தோழரோட கதைகள், 4வது எழுத்தாளர். இதில் மேக்ஸிமம் கிராஸ் ஓவர்ஸ், மாராயி, ஈஸ்வரி, மக்கு அந்த மாதிரி. இதில் வந்துட்டு அவங்க பெரியப்பா மாதிரியே எனக்கும் ஒரு மாமா, பக்கத்து வீட்டு மாமா இருந்தாங்க. ஜாமெட்ரி அவர் நல்ல மார்க் எடுத்தால் நான் வந்துட்டு கொடுக்குற geometry box, pencil pouch, hero pen எல்லாத்தையும் நான் இன்னும் பத்திரமா வச்சுருக்கேன். அதே மாதிரி இப்போ இந்த விடுதலை படம் வந்தப்போ அதில் கென் கருணாஸ் சொல்லுவார், நீ கூப்பிட்றது என் பேர் இல்லை, நான் என்ன சொல்கிறேனோ அப்படி தான் நீ என்னை கூப்பிடணுன்னு. அந்த பெயர் அரசியலை வச்சு ரொம்ப அழகாக எழுதியிருந்தாங்க.
நீ என்ன ஒடுக்குறேன்னு நினச்சிட்டு இருக்க, ஆனால் ஒன்றை ஒருத்தன் ஒடுக்கிட்டு இருக்கான், அதை பார்த்தா எனக்கு சிரிப்பு வருதுன்னு நக்கல்யா உனக்கு அந்த மாதிரி ஒரு மீம் டெம்ப்ளேட் போடலாம், அந்த மாதிரி இருந்துச்சு. கீதா தோழரோட ஷார்ட் ஃபிலிம் என்ன கூந்தலுக்கு இருக்குல்ல, அதில் சாமி பேரை சொல்லி அவங்க ஹேர் கட் பண்ணிப்பாங்க. இங்கே சாமியை பார்க்க முடியாது, நான் வீட்டுக்கு தூரம்னு சொல்லி ஒரு கதாபாத்திரம் சில விஷயங்கள் பண்ணுது. அதுவும் இந்த மீ டைம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதை வாசித்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அனுபவிப்பீங்க, அந்த மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் மாராயியை பற்றி நான் என்ன சொல்ல, நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒரு மாராயி நான் பார்க்குறேன். சுற்றி இருக்கிற எல்லா பெண்களுக்குள்ளேயும் ஒரு சில ஆளுமைகள், கேரக்டர் ஆர்க்காக வந்துட்டு அது ஒரு சூப்பரான ஒரு ஸ்க்ரீன் ப்ளே, ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம எல்லாரும் உட்காந்து பேசுகிறப்போ ஹெர் ஸ்டோரிஸில் பொருளாதார தன்னிறைவு பற்றி பேசுவோம். சம்பாத்தியம் ஏன் முக்கியம் பெண்ணுக்கு, அவளோட பணத்தை ஏன் அவ ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் முன்னாடி போய் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, ரொம்ப முன்னாடி இல்லை, குடும்பம் தனிச்சது அரசு அங்கெல்லாம் போக வேணாம். 2 தலைமுறைக்கு முன்னாடி நம்ம அப்பத்தாக்கள்கிட்ட பார்த்துருந்தீங்கன்னா, அப்பத்தாக்கள்லாம் ஒரு சுருக்கு பை வச்சுருக்கோம், சிறுவாடு காசு சேர்த்து வச்சுருக்கோம், கூட முடஞ்சி காசு வாங்கி உள்ளே போட்டு வச்சுருக்கோம். அந்த காசில் தான் வந்துட்டு வெத்தலை சீவலோ மூக்கு பொடியோ எதுவோ வாங்கிப்பாங்க, பேர பிள்ளைங்களுக்கு மிட்டாய் வாங்க காசு கொடுப்பாங்க. ஸோ அப்புறம் அடுத்த தலைமுறை பார்த்திங்கன்னா நம்ம அம்மாக்களோட ஹேண்ட்பேக், கைப்பை. ஸோ அப்பத்தாவோட சுருக்கு பை, அம்மாக்களின் கைப்பை, நம்ம யூஸ் பண்ணுற யூபிஐ, இது எல்லாமே பெண்களோட பொருளாதார தன்னிறைவுக்கான கருவிகள். நம்ம அதை கரெக்டாக யூஸ் பண்ணுறோமான் இருக்குது. அக்ரி it or not, சுருக்கு by is a revolution. Okay, and Bombay பாட்டியோட கதை இன்னும் மிச்சம் இருக்குன்னு நினைக்கிறேன். காளி எங்கன்னு தெரில. ஓகே ஓகே. ஸோ இது அத்தனையும் புனைவு. நான் சொன்ன மாதிரி ரொம்ப அழகியலோடு இருந்துச்சு. யாரு கூட வேணால் நம்ம பொருத்தி பார்க்கலாம். அது நானாக இருக்கலாம், நீங்களாக இருக்கலாம், நம்ம பார்த்த ஒருத்தராக இருக்கலாம். ஸோ கடைசியாக ஒரு 4 வரி மட்டும் சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். பியூட்டி அண்ட் the பீஸ்டில் Gaston says, it's not right for a woman to read anything. So வந்துட்டு கட்டை விரல்களை பறிகொடுத்த ஏகலைவன்களை பற்றி கவலைப்பட்டு அங்கலாய்க்க இந்த முற்போக்கு சமூகம் எப்போதும் இருக்கிறது. ஆனால் பேனாக்களை தவறவிட்டு கரண்டி பிடித்த பெண்களின் கரங்களை பற்றி கேட்பாரில்லை. இது நானே எழுதின கவிதை. ஓகே, ஸோ வந்துட்டு thank you. So புத்தகம் கையில் வைத்திருக்கும் பெண்ணை யாருக்கு தான் பிடிக்காது அப்படின்னு ட்ரெண்டிங்லாம் பண்ணுவாங்க. ஆனால் நீங்கள் வாசிக்க ஆரம்பிச்சு, சிந்திக்க ஆரம்பிச்சு, கேள்வி கேட்க ஆரம்பிச்சிங்கன்னா மொத்த வேலையாக அவங்க கையில் இருக்கிற புக்கை பறித்து போடுவாங்க. மயங்கிராதீங்க. நன்றி.